இந்த ஒரு வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Kathaigalin Kathai சு.வெங்கடேசன் அவர்கள் வந்து எழுதியது. கிட்டத்தட்ட வந்து 12 கட்டுரைகள் நிறைந்த புத்தகம் இது. முழுக்க முழுக்க வரலாறுகள் நிறைந்த புத்தகம். வளரி அப்படின்ற ஒரு ஆயுதத்தை வந்து எப்படி நம்ம வந்து 1800 காலகட்டங்களில் அந்த பிரிட்டிஷ் பீரியடில் வந்து அந்த கிழக்கிந்திய கம்பெனிக்கு அவங்களுக்கு ஆப்போசிட்டில் வந்து நம்ம மக்கள் வந்து எப்படி யூஸ் பண்ண ஆரம்பித்தோம், அதை அவங்களால வந்து கட்டுப்படுத்த முடியாமல் அந்த தடை சட்டம் போட்டு அந்த வளரியை வந்து எப்படி பிடுங்கி வச்சாங்க அப்படின்றதையுமே வந்து அப்புறம் எழுத்தாளர் அவர்கள் அந்த வளரியை தேடி பயணம் பண்ணப்போ அந்த வளரி வந்து மதுரையில் ஒரு பட்டசாமி கோயிலில் வந்து இருந்ததையும் வந்து அவ்வளோ அழகாக வந்து முதல் கட்டுரையில் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்த கட்டுரையில் வந்து இரண்டாம் சரபோஜி மன்னர் வந்து எப்படி அந்த 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இங்கேருந்து காசி ராமேஸ்வரம் அந்த பாவத்தை கழிக்கிறதுக்காக எப்படி வந்து ரோட்டில் பயணம் பண்ணியே போனார் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து அது 1.5-2 வருஷம் பயணமாக இருந்துச்சு. போயிட்டு வர்றதுக்கு 3000 பேர் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. மருத்துவரை கூட்டிகிட்டு போயிருக்காங்க, துணை மருத்துவரை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. மருத்துவருக்கு வந்து 700 ரூபாய் சம்பளமும் துணை மருத்துவருக்கு வந்து 20 ரூபாய் சம்பளத்துலேயும் வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனால் போய் முடிகிறதுக்குள்ளே வந்து பெரிய மருத்துவர், அந்த இங்கிலீஷ் மருத்துவர் வந்து இறந்து போயிட்டார். ஆனால் அதுக்கு கூட போனால் அந்த 20 ரூபாய் சம்பளம் வாங்கின இந்திய மருத்துவர் பற்றி எந்த அவர் தகவல்லாம் இல்லை. பட் பெரிய மருத்துவர் வந்து இறந்து போயிட்டார். அவரோட சம்பளத்தை வந்து கிழக்கிந்திய கம்பெனிகிட்ட கொடுத்துடலாமா இல்லை அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாமான்னு சொல்லி அது ஒரு வரலாறாக பார்த்தோம். இந்த மாதிரி முழுக்க முழுக்க வரலாறுகள் நிறைந்ததாக வந்து இந்த புத்தகம் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி கூட ஒரு வரலாறு பார்த்தோம், அதை நான் மறந்துட்டேன். மாயக்கால், அந்த மாயக்கால் அப்படின்றவங்க, ஸோ எனக்கு அது பேரை வந்து ஞாபகத்தை நம்ம படிச்சிட்டோம்ல அப்படின்றனால அந்த மாயக்கால் தமிழக காவல்துறையால் முதல் முதல் கொல்லப்பட்ட ஒரு பெண்மணி. கிட்டத்தட்ட வந்து அந்த குற்றப்பரம்பரை சட்டம் அப்படின்றனால அதுக்கு அகேன்ஸ்டாக வந்து மக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. போலீஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்கள அடக்குமுறை பண்ணணும்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து 50 to 70 பேர் வந்து கொண்டு இருக்காங்களாம். அதோட ஆவணங்கள்லாம் வந்து இருக்கான். அதில் வந்து இவங்க மாயக்கால் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த போராட்டத்தில் ஈடுபடுறவங்க குண்டடிப்பட்டவங்களுக்குலாம் வந்து சாவ போகிற நேரத்தில் வந்து தண்ணிலாம் கொடுத்துருக்காங்க. அந்த அவ்வளோ வீரமாக இருந்திருக்காங்களாம். அதை பார்த்து போலீஸ் வந்து நம்ம எல்லாத்தையும் சுட்டுட்ருக்கோம், இது உங்களுக்குலாம் பயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாயக்கால் அவங்கள வந்து குண்டில் வந்து துப்பாக்கியில் வந்து சுட்டி துப்பாக்கியில் வந்து அந்த முனையில் வந்து கத்தி இருக்கும், அதை வச்சு குத்தி இருந்திருக்காங்க சாவர வரையும். அந்த அளவுக்கு வந்து மாயக்கால் வந்து வரலாற்றை வந்து பெரிய வீர பெண்மணியாக இருந்திருக்காங்க. அவங்க வந்து அவங்க போலீஸோட அராஜகம் தாங்க முடியாமல் வந்து இறந்து போயிருக்காங்க. அந்த ஒரு படம் தான் வந்து இந்த இதில் இருக்கும். ஸோ துப்பாக்கியில் அந்த மாயக்கால் அவங்களோட படம் தான் வந்து இந்த ஃப்ரண்ட் அட்டையிலே இருக்கும். துப்பாக்கியால் சுட்டும் கத்தியில் குத்துமே வந்து அவரை கத்தியில் குத்துப்பட்டுமே வந்து அவங்க வந்து இறந்துருக்காங்க போலீஸ்காரர்களால். இந்த மாதிரி முழுக்க முழுக்க வரலாறுகள் தான் நிறைந்த புத்தகம் தான் இந்த புத்தகம். இப்போ ஒரு வரலாறு வந்து எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப அனுபவமாக இருக்குது. எழுத்தாளர் சு.வெங்கடேசன் அவர்களோட அனுபவமாக தான் வந்து இந்த 10வது சாப்டர் இருக்குது. குழூஉக்குறி அப்படின்னு. இப்போ மாட்டுக்கு வந்து அந்த கையை அந்த துண்டெல்லாம் போட்டு கையை விரல்லாம் வச்சு ஏற்றி எவ்வளோ சொல்லி ரேட்டு கொடுத்து நம்ம நிறையா படங்களில் வந்து பார்த்துருப்போம், நிறையா ட்ரோல் வீடியோஸ்லையுமே வந்து பார்த்துருப்போம். ஸோ அந்த இதுக்கு வந்து அந்த பழக்கம் வந்து அந்த ஒரு பழக்க வழக்கங்கள்லாம் வந்து எப்போ உருவாச்சு, அதை பற்றி நம்ம வந்து நிறையா விஷயத்தை வந்து இந்த மாதிரி நிறைய விஷயத்தை வந்து நம்ம வந்து எடுக்காமல் விட்டுட்டோம். நிறையா வரலாறுகள் வந்து பதியப்படாமல் வந்துருச்சு. அதெல்லாம் வந்து இன்னும் நிறையா நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது நிறையா இருக்குது. நிறைய பேர் அதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க, பட் முழுசாக வந்து யாருமே அதெல்லாம் பண்ணதில்லை. நமக்கு வந்து இந்த மாதிரி நிறையா மாட்டுக்கு எப்படி வந்து துண்டை போட்டு ஒரு குறியீடு வச்சுருக்கோமோ இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் வந்து தமிழர்கள் வந்து நிறையா குறியீடுகள் வச்சுருக்கோம். பட் அது எல்லாத்தையுமே வந்து நம்மளால் எடுத்து சேகரிக்க வைக்க முடியல, கொஞ்சம் கொஞ்சம் தான் சேகரித்து வச்சுருக்காங்க அப்படின்றதையுமே லாஸ்ட்டில் இந்த பகுதியை சொல்லி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மாட்டு சந்தை அது எப்படி இருக்கும், எப்படி நடக்கும் அப்படின்றத வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்கும்னா வந்து மாட்டு சந்தை வந்து வியாழக்கிழமை வந்து அவங்க ஊரில் நடக்குமா. ஸோ எழுத்தாளர் சு.வெங்கடேசன் அவரோட சின்ன சின்ன வயசில் ஸோ அந்த மாடுகள் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக எல்லா சந்தையுமே ஒன்று கூடுமா, 100 150 பேர் வந்து இருப்பாங்களாம். எல்லா மாடுகள் கொண்டு வருவாங்களாம். மாடு விற்கிறவங்க, வாங்குறவங்க, பார்க்க வரவங்கன்னு சொல்லி ரொம்ப கலகலன்னு இருக்குமா. இப்போ நம்ம நிறைய சந்தைகள் பார்ப்போம்ல, அது மாதிரி ஓரத்தில் வந்து அந்த மரத்தடியில் வந்து மாட்டுக்கு சூடு போடுறவங்களாம் உட்காந்துருப்பாங்களாம். ஒரு ஒரு சூடுக்குமே வந்து ஒரு ஒரு வியாதியை வந்து நீக்கிற வந்து சக்தி இருக்கான். இப்போ வந்து சிலுவமாக ஏதோ ஒன்று கோடு போட்டால் அது ஒரு வியாதியாம். அப்புறம் வேறு ஏதோ மாதிரி ஒரு வேறு மாதிரி ஒரு கோடு போட்டால் வந்து அதுக்கு ஒரு வியாதிக்கு உள்ள மருந்து. அந்த மாதிரி வந்து மாட்டுக்கு வந்து சூடு போடுறதுக்கு வந்து அந்த வியாதியை வந்து குறைக்கிறதுக்கு அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து லாடம் அடிக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு கும்பல் உட்காந்துருக்குமா. இந்த மாடு வாங்கிட்டு போகிறவங்கள எல்லாமே வந்து எல்லாத்துட்டையுமே லாடம் அடிச்சுக்க மாட்டாங்களாம். அவருக்கு தேவையானவங்க வந்து அந்த சந்தைக்கு வந்தால் தான் லாடம் அடிப்பாங்களாம். இவர் போவாராம், அவங்க தாத்தா வந்து என்ன தாத்தா நம்ம லாடம் அடிக்கலையா நம்ம மாட்டுக்கு அப்படின்னு. இல்லை இல்லைடா அவன் வரலடா, அவன் வந்தால் தான்டா கரெக்டாக மாடு அடிப்பான், மாடை தெரிஞ்சு அவன் லாடு அடிப்பான்டா, இவங்களாம் வந்து சும்மா லாடம் அடிச்சு விட்ருவாங்க, அந்த மாட்டுக்கு வலிக்குதா இல்லையான்னு எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க, ஆனால் அவன் மாட்டை வந்து அரிஞ்சு லாடம் அடிப்பான்டான்னு சொல்லி அந்த ஒரு நிகழ்வுமே வந்து சொல்கிறாங்க. அந்த சந்தையில் எப்படி இருக்குமானா, வியாழக்கிழமை பெரிய தொட்டியில் வந்து பனைமரம் அளவுக்கு வந்து பெரிய தொட்டி கீழே இருக்குமா, அந்த அந்த இது சொல்கிறாங்க, நீளம் சொல்கிறாங்க. ஸோ அந்த பெரிய நீளத்தில் வந்து தண்ணி ஃபுல்லாக ஊற்றி வச்சுருப்பாங்களாம். அதில் வந்து மாடு வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக. இல்லை ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, மாட்டை வந்து வளர்க்குறது வரையும் தான் வந்து அந்த விவசாய இதெல்லாம் இருக்கும். எப்போ வந்து வணிக பொருளாக மாறிச்சோ அப்போ வந்து எல்லாமே வந்து வணிகமாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய தண்ணி தொட்டியில் வந்து தண்ணி வச்சுருப்பாங்க. நாங்கள் என்ன நினைப்போம்னா, வியாழக்கிழமை மாடு சந்தையெல்லாம் முடிஞ்சோடனே வெள்ளி சனி ஞாயிறுலாம் வந்து அதை க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுவோம்னா அந்த ஒரு தொட்டியில் போய் நல்லா குளிச்சு விளையாடுவோம். நாங்கள் என்ன நினச்சி போனால் வந்து ஓ எங்களுக்காக தான் இந்த சந்தையே நடக்குது போல், நாங்கள் குளிச்சு விளையாடுறதுக்கு தான் சந்தை நடக்குது போல நினச்சிப்போம். ஆனால் அதுக்கு பின்னாடி உள்ள அரசியலே வேறு. அது வந்து எதுக்கு நான் வந்து மாடை வந்து தண்ணி குடிக்க வச்சுக்கிட்டே இருந்தால் அந்த மாடு வந்து வெயிட் இருக்கும், அது ஒரு காரணம். இன்னொன்று வந்து அந்த மாடு விற்க போனால் ஒரு வாரமாக வந்து நல்லா சாப்பாடு போடுவாங்களாம், நல்லா தீனி வந்து போடுவாங்களாம். அதுவே வந்து பால் கறக்கிற மாடாக இருந்தால் அந்த வாரத்தில் முத நாளே வந்து பால் கறக்கிறத நிறுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து பால்லாம் கறக்க விட மாட்டாங்களாம். நல்லா இருக்கட்டும் மாடு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நல்லா விற்க முடியும்னு. அதுக்கப்புறம் சந்தைக்கு வரதா இந்த மாதிரி தண்ணி தொட்டி ரெடி பண்ணுவாங்களா. அதை ஒரு ஒரு நாள் வந்து குளிக்கலான்னு போகிறப்ப விட மாட்டாங்களாம் ஒரு ஒரு வாரமுமே. ஏன்னா அது சந்தைக்குள்ளே வந்து அந்த தொட்டியெல்லாம் வந்து விட மாட்டாங்களாம். அந்த தொட்டியை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் அங்கே உள்ள சாணத்தை எடுக்கிறதுக்குமே வந்து ஒரு குத்தகைக்கு விட்டுருப்பாங்களாம். அவங்க மட்டும் தான் வந்து அதை உள்ளே போய் எடுக்க முடியுமா, எல்லாமே போய் சும்மாலாம் விளையாட முடியாது. அந்த சந்தை முடிஞ்ச உடனே இவங்க என்ன பண்ணுவாங்களாம், ஒரு ஒரு வாட்டியுமே ஒரு ஒரு வாரமுமே போவாங்களாம், விட மாட்டாங்களா, நீங்களாம் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்களாம். அப்புறம் அந்த சாணி அள்ளுற குத்தகைக்கு எடுத்த அந்த குடும்பத்துலேருந்து ஒரு பையன் வந்து சு.வெங்கடேசன் இந்த நண்பர்களுக்கு வந்து ஃப்ரெண்டாக இருந்திருக்காரு. அவர்கிட்ட கேட்டுட்டு அதேமாதிரி ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து அவர் மூலியமாக போய் ஞாயிற்றுக்கிழமை வந்து செம்ம ஜாலியாக வந்து அந்த தண்ணி தொட்டியில் விளையாடுவாங்களாம். மாடு சந்தையெல்லாம் முடிஞ்சோடனே வியாழக்கிழமை முடியுமா, இவங்க ஞாயிற்றுக்கிழமை போய் நல்லா விளையாடுவாங்களாம். அது வரையுமே என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்களா, ஓ நம்ம விளையாடுறதுக்காக தான் சந்தையே நடக்குதுன்னு. அதுக்கப்புறம் தான் வந்து தெரியுமா அது வந்து இப்போ வணிக நோக்கம். ஏன்னா தண்ணியை மாடு குடிச்சிக்கிட்டே இருந்தால் தான் வந்து வெயிட் நல்லா போடும் அப்படின்றதுக்காக. இப்போ நம்ம பார்த்துட்டு போல கோழி விற்கிறப்ப ஆடு விற்கிறப்ப வந்து அவங்களாவே வாயை திறந்து தண்ணியெலாம் நிறையா ஊற்றுவாங்க. நானுமே நிறையா பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து மாட்டுக்கு லாடு அடிக்கிற ஒரு பக்கத்து இருப்பார், மாட்டுக்கு சூடு போடுறவர் வந்து ஒரு பக்கத்து இருப்பார். ரொம்ப ரொம்ப வளர்த்த மாடை வந்து கஷ்டப்பட்டு நம்ம விற்கிறோமே, நம்ம கையில் காசு வேணும்னு சொல்லி சோகத்தில் தான் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அந்த பக்கத்து ஒரு ரொம்ப சோக முகங்களாக வந்து ஒரு டயத்தில் வந்து இருந்துட்டு இருக்கோம். மாடு வாங்குறாங்களோ விற்கிறாங்களோ, ஆனால் அதை பார்க்க வர்றதுக்கே வந்து ஒரு கூட்டம் ரெடியாக இருக்கும். இன்னொரு கூட்டத்தை பற்றி சொல்கிறாங்க, மாடு திருட வர்றதுக்குமே வந்து ஒரு கூட்டம் இருக்குமா. அந்த மாடு திருட வர்ற கூட்டத்தை வந்து அவ்வளோ சூப்பராக சொல்கிறாங்க. அதை நான் வந்து அடுத்த இதில் சொல்கிறேன். அதாவது இந்த ஒரு பகுதியை நிறைவு பண்ணிட்டு நான் சொல்கிறேன். என்னென்னா, அந்த மாடுக்கு வந்து சூடு போடுறாங்கல்ல, அதுக்கு வந்து ஏன் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு பதிவு பண்ணியிருக்காங்க. மாடுகளை விற்பவர்கள் வாங்குபவர்கள் மட்டுமல்ல, மாட்டோடு சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலாளர்களும் மாட்டு சந்தைக்கு வந்து சேருவார்கள். மாடுகளுக்கு சூடு போடுபவர்கள் மாட்டு சந்தையில் தனித்திருக்கும் மரத்தடியில் அமர்ந்திருப்பார்கள். வந்தவர்களே மீண்டும் மீண்டும் வரமாட்டார்கள். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொருத்தர் வந்து உட்காருவார். யார் வந்து உட்கார்ந்திருந்தாலும் மாட்டு வாகனம் இவருக்கு அத்துப்படி என்று 4 பேர் பேசி கொண்டிருப்பார்கள்னு சொல்கிறாங்க. யார் வந்து அந்த மாட்டுக்கு லாடு அடிக்கிறவங்க வந்து உட்காந்துருந்தாலும் ஒரு 4 பேர் வந்து வார வாரம் பேசுவாங்களாம். ரெகுலராக வர்றவங்க அந்த மாட்டுக்கு லாடு அடிக்கிறவங்க வரமாட்டாங்களாம். ஆனால் யார் வந்து வார வாரம் உட்காந்தாலும் ஒரு 4 பேர் சுற்றி உட்காந்துக்கிட்டு, அப்பா இவரா சூப்பராக லாடு அடிப்பாடுறான், மாடோட வாகு வந்து இவருக்கு மட்டும் தான் தெரியும், இவரை தவிர இங்கே யாருமே வாகு சூப்பராக அடிக்கவே முடியாதுன்னு சொல்லி ஒரு ஒரு வாரம் அந்த ஆள் மாறி வந்துட்டு இருப்பாராம். அந்த 4 பேர் இல்லை ஏதாச்சும் ஒரு 4 பேர் வந்து அதை பற்றி பெருமையாக பேசிக்கிட்டே இருப்பாங்களா. அந்த ஒரு கும்பலுமே இருக்குமா. ஆனால் குறிப்பிட்ட ஆள் வந்தால் மட்டுமே தனது மாட்டை பிடித்து வந்து சூடு போடுவேன் என்று சொல்லி காத்திருந்து மாட்டை கொண்டு வருவீர்களும் உண்டு. அந்த மாட்டுக்கு வந்து சூடு போடுறதுக்கு அதுக்கும் வந்து சில ஆள்கள் இருப்பாங்களாம். அதுக்கு என்னதான் வந்து வார வாரம் வந்து மாட்டு லாடு அடிக்கிறவங்களும் மாட்டு சூடு போடுறவங்களும் மாற்றி மாற்றி வந்தாலும் தன்னோட இப்போ வாங்கின மாட்டுக்கோ இல்லை மாட்டுக்கு ஏதாச்சும் வியாதி வந்தால் கொண்டு வந்து சூடு போடுறவங்களுக்கோ என்ன நினைப்பாங்கன்னா, எனக்கு வந்து இவன்ட்ட மட்டும் தான் நான் சூடு போட்டுக்குவேன், எல்லாத்திட்டையுமே வந்து என் மாட்டுக்கு வந்து சூடு போட விட மாட்டேன், ஏன்னா மாட்டுக்கு ஏதாச்சும் ஆயிரும், மாட்டோட வாகு வந்து சில பேர் தெரியாதுன்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட நபர் இவங்க வந்து தெரிஞ்சு வச்சிருக்க நபர் நல்லா இவர் மாட்டுக்கு லாடு அடிப்பார், மாட்டுக்கு வந்து கரெக்டாக சூடு போடுவாருன்னு தெரிஞ்சு வச்சிருக்க நபர் வந்தால் தான் வந்து அதை போய் பண்ணுவாங்களா, இல்லைன்னா வேணாம் அவர் வர்ற வரையும் நம்ம அடுத்த வாரம் சந்தைக்கு வந்துக்கலாம்னு சொல்லி மாட்டை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்களாம். மாட்டுக்கு வந்து ஏன் சூடு போடுறாங்க, அதுக்கு என்னென்ன நோயெல்லாம் இருக்கும், எது எதுக்கு இப்படி சூடு போடணும்னு சொல்லி அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லி இதில் சொல்கிறாங்க. அதுவுமே வந்து எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் வீட்டுகளில் வந்து நாங்கள் மாடெல்லாம் வந்து வளர்த்ததில்லை, பட் இதெல்லாம் படிக்கிறப்போ அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னொன்று வந்து இந்த புத்தகத்தில் வந்து படங்கள் வந்து கோ ராமமூர்த்தி அவர்கள் வந்து வரைஞ்சிருக்காங்க. இந்த மாட்டு சந்தைய படங்கள்லாம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் இந்த பகுதியில் வந்து ஒரு ஒரு வாட்டியுமே வந்து இந்த வரைஞ்சவரை வந்து நான் சொல்லுவேன், ஏன்னா வரைபடங்கள்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ வந்து மாட்டு சூடு போடுறது வந்து என்னன்னு சொல்லி அதை பதிவு பண்ணியிருக்காங்க. மாட்டுக்கு சூடு போடுதல் என்பது அடையாளத்துக்காக செய்வதல்ல, அது நோய்க்கான ஒரு மருந்து. ஆதிகாலம் தொட்டு இருந்து வரும் பழக்கம் அது. உதாரணமாக கொல்லி நோய் வந்தால் மாட்டின் கன்னம் வீங்கி மயிர் சிலிர்க்கும், மாடு நடக்கவே நடக்காது. அந்நோய் சரியாக வேண்டுமென்றால் வீங்கின இடத்தில் சிலுவை குறி போன்று 2 குறுக்கு கோடுகளை கொண்ட புல்லடி சூடு போட வேண்டும். அதே போல் வரி நோய் தாக்கினால் 4 கால்களும் வீங்கி நிற்க முடியாமல் தத்தளிக்கும் அந்த மாடு. அப்படி இருந்தால் அரை வட்டத்தில் ஒன்றுக்கு அருகில் ஒன்றாக 2 கோடுகள் போட வேண்டும். பெருஞ்சிலந்தி நோய் தாக்கினால் மாட்டின் கால்கள் வீங்கி மயிர் சிலிர்க்கும். அவற்றை சரி செய்ய 6 என்ற எண்ணை மேலேயும் சுழித்து போட வேண்டும். ஆணை சிலந்தி நோய் தாக்கினால் முன்னங்கால் வீங்கும். அதற்கு பட்டை போல 3 கோடுகளை போட்டு இரு பக்கமும் புள்ளி வைக்க வேண்டும். இதுபோல மாட்டின் நோய்க்கு ஏற்ப சூடுகளை போட்டு அனுப்புவார்கள். லாடம் அடிப்பவர்களும் விதவிதமாக இருப்பார்கள். மிக பக்குவமாகவும் லாவகமாகவும் லாடம் அடிப்பதில் சிறந்தவர்களை தேடி தங்களது மாட்டை கொண்டு வந்து நிறுத்துவார்கள்னு சொல்லிட்டு அந்த மாட்டுக்கு லாடம் அடிக்கிறதுக்கே வந்து சில பேர் இருப்பாங்க. நான் முன்னாடியே சொன்னேன், அவங்க வந்து அதை லாடம் அடிப்பாங்க.
ரெகுலராக வர்றவங்கள்ட்ட இருந்தாலுமே வந்து தனக்கு தெரிஞ்சவங்க மாடை யார் கரெக்டாக அந்த வாகு தெரிஞ்சு லாடு அடிக்கிறாங்களோ அவங்கள்ட்ட தான் வந்து லாடு அடிச்சுப்பாங்களா, இல்லைன்னா வந்து அவங்க மாட்டை வந்து லாடம் கொடுக்க மாட்டாங்களா. அதான் எழுத்தாளர் சூப்பராக சொல்லுவாராம். என்ன தாத்தா, எழுத்தாளர் வந்து கேட்டிருக்காரு அப்போ சின்ன பிள்ளையில, என்ன தாத்தா நம்ம லாடம் கொடுக்கலையா, லாடை வந்து நம்ம மாடுக்கு அடிக்கலையா, அங்கே உட்காந்துருக்காங்கல்ல அப்படின்னோடனே, இல்லை இல்லைடா நம்ம இன்னைக்கு அடிக்கக்கூடாது, அவர் பேர் சூப்பர் கோவிந்தன் வந்து வரலடா, கோவிந்தன் தாண்டா வந்து மாடறிஞ்சு அடிப்பான் அவன், அவனுக்கு தானே மாடை பற்றி நல்லா தெரியும், மாடறிஞ்சு அடிக்கிறவன் வந்து கோவிந்தன் தாண்டா, இவங்கெல்லாம் வந்து மாடெல்லாம் அறிஞ்சு அடிக்க மாட்டாங்க, சும்மா லாடம் கட்டி விட்ருவாங்க, நம்ம மாடு வந்து ஏதாவது உடம்பு சரியில்லாம வந்துட்டு கால் ஏதாச்சும் ஆயிரும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் இன்னொன்று சொல்லுவாராம், கோவிந்தன் வந்து யானைக்கே லாடம் அடிச்சவன்டா அப்படிம்பானு. அதுக்கு வெங்கடேசன் இந்த எழுத்தர் வந்து இங்கே சொல்லியிருப்பாரு, எங்கள் தாத்தா சொல்லுவார், கோவிந்தன் மாதிரி வந்து மாடு அறிஞ்சு அந்த மாடு அறிஞ்சு அடிக்கிறவன் வந்து நிறைய பேர் இங்கே இல்லைடா, அவன் வந்து தான் அடிக்க முடியும், அவன் தான் வந்து யானைக்கே வந்து லாடு அடிப்பான் அப்படின்னு சொல்லி எங்கள் தாத்தா சொல்லுவார். நான் ரொம்ப நாளைக்கு அது உண்மைன்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி அவ்வளோ அழகாக வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க. ஏன்னா சின்ன பிள்ளையில பெரியவங்களாம் சொல்ல நம்புவோம்ல, நம்ம நினச்சிப்போம், ஓ மாட்டுக்கும் அப்போ லாடு அடிப்பாங்களோன்னு சொல்லி அப்போ நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்றதையுமே வந்து எழுத்தாளர்கள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்கிறாங்க. அப்புறம் மாடு வகைகளை பற்றி சொல்லுவாங்க. நெல்லூர் மாடு கறவைக்கு சிறந்தது, மெதுவான வேலைக்கு புகுந்தது. புங்கனூர் குட்டை மாடு பாலுக்கு பெயர் பெற்றது. ஒம்பலஞ்சேரி காங்கேய மாடுகள் உழவுக்கு மண்டிக்கும் பயன்படுத்துபவை. ஆலம்பாடி மாடு வேலைக்கு நன்கு ஈடு கொடுக்கும் என்று மாட்டுச் சந்தையில் கேட்கும் குரல்கள் பல நேரம் வீட்டிலும் கேட்டுக்கொண்டேதான் இருக்கும். விவசாய குடும்பங்களில் தலைமுறை அறிவு எப்போதும் பேச்சுக்குள் மிதந்து கொண்டே இருக்கும். மண், தாவரங்கள், மாடுகள், பருவ காலங்கள், விண்மீன்கள் என களை பிடுங்கிக் கொண்டும் நீர்ப்பாய்ச்சி கொண்டும் அவர்கள் சொல்லிய செய்திகள் தாம் எவ்வளவு முக்கியமானவை. காலத்தின் மிக நீண்ட பயணத்தில் வந்து சேர்ந்த அவற்றின் இறுதிகால சாட்சியங்கள் தான் நாமா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் வந்து வரலாறுல வந்து புதஞ்சு கிடக்கு, அதை வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே வராங்க அப்படின்றாங்க. அப்புறம் எழுத்தாளர்கள் வந்து காவல் கோட்டம் அப்படின்ற ஒரு நாவல் வந்து எழுதியிருந்தாங்க. அதுக்கு வந்து சாகித்ய அகாதமி விருது கொடுத்தாங்க. ஸோ தமிழ் எழுத்தாளர்களே வந்து முதல் நாவல்லே வந்து சாகித்ய அகாடமி விருது எழுத்தாளர் வாங்கின வந்து இவர் சு.வெங்கடேசன் அவர்கள் தான். அந்த நாவலுக்காக வந்து மாடு ரிலேட்டடாக வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் சேகரிக்கணும்னு சொல்லி போயிருக்காராம். அப்போ வந்து மாடை வந்து திருடுவாங்களாம். அது வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. மாடை திருடுறதுக்குன்னு வந்து ரொம்ப ரொம்ப அதுக்குன்னு சொல்லி நிறையா வந்து சாமர்த்தியம் இருக்கணுமா. சும்மாலாம் எல்லாராலையுமே திருட முடியாதான். ஏன்னா திருடுறவனாலையும் பிரச்சனை வரும், மாடை கட்டுப்படுத்த முடியலன்னா மாட்டுனாலே பிரச்சனை வரும். இப்போ நம்ம ஒரு பொருளை போய் திருட போகிறோம்னா அந்த பொருளை வந்து சவுண்டு வந்தாலோ அப்படிதான் இப்போ நம்ம வந்து பிரச்சனை பண்ண மாட்டோம். அந்த பொருளை மட்டும் எடுத்துட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பாத்திரத்தை திருட போனால் அந்த மாதிரி நடக்கும். பாத்திரம் வந்து சவுண்டு போடாதுல அழகாக எடுத்துடலாம். ஏதாச்சும் ஒரு மிஷின் ஏதாச்சும் அலாரம் வச்சிருந்தா ஓகே. பட் மாடுன்றது வந்து நீ வந்து சரியாக ஓட்டலனாலும் உன் மேலே பிரச்சனை வந்துடும், உடனே கண்டுபிடிச்சிருவாங்க, இவன் ஸ்பீடாக ஓட்டிட்டு போகிறான், அப்போ மாடு இவன் இது இல்லை ஏதோ நடக்குதுன்னு. மாடு சவுண்டு போட்டு கத்துனாலும் மாடு இவனோட இதுலன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால வந்து மாடு திருடுறதுக்குன்னு வந்து நிறைய சாமர்த்தியம் வேணுமா. அந்த காவல் கோட்டம் நாவலுக்காக நிறைய மாடு திருடுறவங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு வருது தான். என்ன சொல்லுவாங்கன்னா வந்து ஒரு அந்த செடியோட பேர் வந்து பச்சிலை கொடி. அந்த பச்சிலை கொடியை தான் வந்து மாடு திருடுறவங்க வந்து எடுத்துகிட்டு போவாங்களாம். ஏன்னா வந்து அந்த இலையை சாப்பிட்றதுலேயே வந்து மாடு வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அந்த டயத்தில் வந்து நம்ம மாடை ரொம்ப வந்து அடித்து இழுத்துட்டு போனாலும் கண்டுபிடிச்சிருவாங்க, அது நம்ம மாடு இல்லை அப்படின்னு சொல்லி. இன்னும் வந்து மாடு நம்ம கூட வரலைன்னா அதுவுமே பிரச்சனை ஆயிரும். அதனால வந்து வாலுக்கு அந்த வால் இருக்குல்ல, அதுல வந்து ஒரு முள்ளு மாதிரி வந்து லைட்டாக குத்தி வச்சிருவாங்களாம். ஸோ அந்த முள்ளை வந்து அடித்து ஓட்டினா கண்டுபிடிச்சிருவாங்க நம்ம மாடு இல்லை அப்படின்னு. வேகமாக ஓடினாலும் நம்மளை விட்டுட்டு ஓடிடும், இல்லைனா திருட்டு மாடுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு அந்த இலையை கொடுத்துக்கிட்டு வாலுக்கு பின்னாடி வந்து அந்த வாலில் வந்து ஒரு சின்ன முள்ளு மாதிரி வந்து ஒரு குத்தி வச்சிருப்பாங்களாம். இவங்க வந்து பின்னாடி வந்து அந்த முள்ளு அமுக்க அமுக்க வந்து மாடு வந்து போய்கிட்டே இருக்குமா. முடிஞ்சளவு அந்த ஊரை விட்டு போனவுடனே வந்து ஏன்னா அந்த ஊரை விட்டு சீக்கிரம் போகணும், அதே நேரத்தில் வேகமாக போயிடக்கூடாது, நின்றவும் கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய டெக்னிக் பண்ணி தான் வந்து மாடை திருடுவாங்கன்னு சொல்லி அதை வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நான் படிச்சே காமிச்சிடுறேன். பிற திருட்டுக்களை விட மாடு திருட்டுக்கு சாமர்த்தியம் சற்று அதிகம் தேவை. ஏனென்றால் பிற பொருட்களை திருடும்போது திருடுபவனின் கவனக்குறைவால் தான் சத்தம் ஏற்படும். ஆனால் மாடு திருட்டில் திருடுபவனாலும் திருடப்படும் பொருளாலும் சத்தம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மாடுகள் திருடப்படும் போது அவை சத்தம் போடாமல் இருப்பதற்காக பச்சிலை கொடியை கையோடு கொண்டு போவார்கள். அது இலையை தின்பதில்தான் ஆர்வமாக இருக்கும். தாங்கள் திருடும் மாட்டை வெகு விரைவாக ஓட்டிக்கொண்டு செல்ல வேண்டும். கையில் பெரிய சாட்டை கம்பை வைத்து அடித்துக்கொண்டு ஓட்டினால் வழியில் பார்ப்பவர்களுக்கு சந்தேகம் வரும். எனவே சாட்டை கம்பால் அடிக்காமல் மாட்டை விரைந்து ஓட்டிச் செல்லும் வழியை அவர்கள் கண்டறிந்தனர். திருடப் போகும்போதே உடைமர முள்ளை எடுத்து கொண்டு போவார்கள். மாட்டை திருடி வெளியில் கொண்டு வந்தவுடன் உடைமர முள்ளை அதன் வாலில் அடித்தண்டின் மேல் குத்தி விடுவார்கள். அது படு வேகமாக நடக்கும். வழியில் பார்ப்பவர்களுக்கு எந்த சந்தேகமும் வராது. எப்பொழுது அதன் வேகம் குறைகிறதோ அப்பொழுது அந்த முள்ளை சிறியதாக தட்டிவிடுவார்கள். மீண்டும் அது படு வேகமாக நடக்கும். இப்படித்தான் சாதாரணமாக வீட்டு மாட்டை பாய்ச்சல் வேகத்தில் ஓட்டி ஒரு இரவுக்குள் நெடுந்தொலைவை கடப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் வந்து மாடை வந்து திருடிட்டு போவாங்க அப்படின்றத இங்கே பதிவு பண்ணுறாங்க. இப்படியாக உழவு மாட்டுக்கு விதவிதமாக சூடு போடுவதும், வண்டி மாட்டுக்கு விதவிதமாக லாடம் அடிப்பதும், திருடும் மாட்டுக்கு உடைமர முள் குத்துவதும் மனிதனின் ஜீவகாருண்யம் தழும்பி வருகிறது. இந்த மூன்று வதைகளையும் அனுபவிக்காத விதிவிலக்கான உயிர் ஜல்லிக்கட்டு மாடுகள் தான். ஸோ இதில் வந்து அழகாக வந்து இன்னொரு அரசியலை சொல்லுவாங்க. என்னென்னா வந்து உழவு மாட்டுக்கு வந்து விதவிதமாக சூடு போடணும் அந்த நோய்களை வந்து எதுக்கிறதுக்கு, அதுக்கு நான் சொல்லிட்டேன். அப்புறம் வந்து வண்டி மாட்டுக்கு வந்து லாடம் அடிக்கணும், ஏன்னா அப்போ தான் அந்த கால்லாம் தேயாது அப்படின்றதுக்காக. இன்னும் வந்து திருடுற மாட்டுக்கு வந்து என்ன பண்ணணும்னா வந்து அந்த உடைமரம் முள் அந்த வாலில் குத்திட்டு அதை தட்ட தட்ட வந்து மாடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நடந்து நடந்து போகும். அப்புறம் ஊருக்கு வெளியில் போய் ஓடிட்டு போயிடுவாங்க. இந்த மூணு விதமாக வந்து மக்கள் வந்து ஏதோ ஒரு இதை வந்து அந்த மாடுகளுக்கு கொடுக்குறாங்க. அதை நம்ம வதைன்னு சொல்ல முடியாது, வேறு வழி இல்லை. ஏன்னா நோய் எதிர்க்கணும்னா அந்த நோய் வராமல் இருக்கணும்னா அந்த இது போடுறாங்க, அந்த சூடு போடுறாங்க. கால் தேயாமல் இருக்கணும்னா லாடம் அடிக்கிறாங்க. திருடுறதை மாட்டிக்காமல் இருக்கணும்னா அந்த முள்ளை வந்து குத்துறாங்க. ஆனால் இது எல்லாமே வந்து அனுபவிக்காத ஒரே மாடு வந்து ஜல்லிக்கட்டு மாடு. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா ஜல்லிக்கட்டு மாடு தான் வந்து நிறையா வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க மக்கள், அதனால் ஜல்லிக்கட்டை தடைப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் வந்து என்னால் புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி அந்த அரசியலையும் சொல்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னா வந்து அந்த ஸ்டார்டிங்கில் சொல்லலாம், அந்த வீடியோ ஆரம்பத்தில் அந்த பெரிய தொட்டியில் வந்து தண்ணி குடிக்க வைக்கிறாங்க மாடுக்கு, அது வந்து மாடுக்கு நல்லதுக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து அது வணிகத்துக்காக தான் அப்படின்றது வந்து எங்களுக்கு அது லேட்டாக தான் புரிஞ்சுச்சு. அந்த மாதிரி இந்த இதுவுமே வந்து சும்மா மாட்டுக்கு அவங்க வந்து சப்போர்ட்லாம் பண்ணவே இல்லை, இதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்குது, அதையுமே வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா வந்து அந்த குறியீடு, மாடு விற்கிறப்போ அந்த துண்டை போட்டு அந்த குறியீடு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி நிறைய குறியீடுகள் மூலியமாக வந்து நிறையா நம்ம மக்கள் வந்து நிறைய விஷயத்தை பேசிக்கிட்டாங்க.
அதில் பாதி தான் வந்து நம்மளால் வெளிக்கொண்டு வர முடிஞ்சுச்சு. இன்னும் பாதி வந்து ஏகப்பட்ட விஷயம் வந்து அழிஞ்சு போயிடுச்சு. நிறையா மக்கள் வந்து குறியீடுகளால் இந்த மாதிரி வந்து மாட்டுக்கு எப்படி அந்த கர்ச்சீஃபை துண்டை மேலே போட்டு பேசுகிறோமோ நிறையா குறியீடுகளால் வந்து பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ நிறையா இது அழிஞ்சு போச்சு. அதெல்லாம் வந்து திருப்பி நிறையா இதை வெளியில் கொண்டு வரணும். அரசு வந்து நிறைய அமௌண்ட் செலவழித்து அதெல்லாம் வெளியில் கொண்டு வரணும். ஒரு சிலர் தான் நடந்திருக்கு அப்படின்றதையுமே இங்கே லாஸ்ட்டாக பதிவு பண்ணி முடிக்கிறாங்க. அந்த ஆட்டு விற்கிற அந்த பாசை வந்து ஒரு எழுத்தாளர் வந்து அப்பயே வந்து புத்தகம் எழுதியிருக்காரு ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி. அதுலேருந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிருக்காங்க. அந்த 1 2 வந்து எப்படி அவங்க சொல்லுவாங்க, அதுக்கு என்ன குறியீடு, அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு அந்த எழுத்தாளரோட புத்தகத்தை மட்டும் சொல்லிடுறேன். இது வந்து 100 ஆண்டுகளுக்கு முன்னே எழுதின புத்தகம். அந்த புத்தகத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த குறியீடு மொழியை பற்றி ஒரு விஷயம் சொல்லிட்டு இந்த பகுதியை முடிக்கிறாங்க. நீங்கள் இந்த புத்தகத்தை வந்து வாசிச்சு பாருங்கள். நிறைய அருமையான இன்ஃபர்மேஷன் இதில் இருக்குது. இராஜகோபால பூபதி என்பவர் 100 ஆண்டுகளுக்கு முன்னர் எழுதிய நூல் பலவித வர்த்தகர்களின் பரிபாஷை அல்லது குழூஉக்குறி. அதுதான் வந்து குழூஉக்குறி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த சாப்டரோட ஆரம்பமே வந்து குழூஉக்குறி அப்படின்றா இருக்கும். அந்த வர்த்தகர்களின் பரிபாஷை, அந்த வர்த்தகர்களோட பாஷை. இப்போ எப்படி மாடு விற்கிறவங்க வந்து அந்த துண்டுக்குள்ளே போட்டு பேசுகிறாங்களோ, கையை வச்சு பேசுகிறாங்களோ, அந்த மாதிரி குறியீடுகள் நிறையா இருக்கும். அதுதான் வந்து குழூஉக்குறி அப்படின்றாங்க. அந்த நூலோட பேர் வந்து பலவித வர்த்தகர்களின் பரிபாஷை அல்லது குழூஉக்குறி அப்படின்றது வந்து 100 ஆண்டுகளுக்கு முன்னே எழுதியிருக்காராம் இராஜகோபால பூபதி. அவர் தொகுத்து கொடுத்திருக்கிறார். அதில் எண்களுக்கான குறியீட்டு சொல் முறையாக அட்டவணைப்படுத்தப்பட்டுள்ளது. விலைக்கு வாங்க வருபவர்களுக்கு புரியாமல் தரகர்களும் கடைக்காரர்களும் பேசிக்கொள்ளும் குறியீட்டு சொற்களே இவை. இராணுவத்திலும் உளவுத்துறையிலும் ரகசிய மொழியும் குறியீட்டு எழுத்துக்களும் உண்டு என்பதை நாம் அறிவோம். ஆனால் நம் சமூகத்தில் ஆண்டாண்டு காலமாக புழக்கத்தில் இருந்த எண்ணற்ற சங்கேத மொழிகளையும் குழு ஊக்கிரிகளையும் பரிபாஷைகளையும் பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் நமது கல்வி நிறுவனங்களும் பண்பாட்டு நிறுவனங்களும் செயல்பட்டு வருகின்றன. தனிமனித முயற்சிகளால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில சேகரிப்புகள் நடந்துள்ளன. அவை மட்டுமே ஆறுதல் அளிக்கின்றன சொல்லிட்டு இந்த மாதிரி குறியீடுகளை வந்து நம்ம சமூகத்தில் வந்து நிறைய விஷயம் வந்து இருக்குது. பட் அதில் 1-2 விஷயம் தான் வந்திருக்கு. அதுதான் வந்து ஆர்வம் தர்ற மாதிரி இருக்குது. இன்னும் இதுக்கு வந்து பள்ளி நிறுவனங்கள் எல்லாமே வந்து இதுக்கு நிறையா பணம் செலவழிச்சோ இல்லை நிறையா அமைப்பை உருவாக்கியோ நிறையா குறியீடுகள் எண்கள் சம்பந்தமான இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எடுத்து மக்களுக்கு சொன்னால் இன்னுமே நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. அதில் ஒன்று தான் வந்து மாடை வாங்க வர்றவனுக்கு தெரியாமல் வணிகர்களும் அந்த வணிகர்களும் மாடு விற்கிறவங்க அவங்களாம் வந்து பேசிக்கிறதா வந்து அந்த துண்டை போட்டு கையில் வந்து அந்த 1 2ன்னு பிடிக்கிற ஒரு அதுவுமே ஒரு குறியீடு அப்படின்றாங்க. ஸோ அதை பற்றி தான் முழுக்க முழுக்க மாடும் மாட்டு சந்தையும் அந்த குறியீடும் இந்த மாதிரி நிறையா குறியீடுகள் இருக்குது, அதை நம்ம வெளியில் கொண்டு வரல அப்படின்றதையுமே தான் இந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் இந்த ராஜ கோபால பூபதி உருவாக்கிய இந்த அட்டவணைக்கு பின்னால் இருக்கும் உழைப்பை நம்மால் யூகிக்க முடிகிறதுன்னு சொல்லிட்டு அவருமே நிறைய சேகரித்து இந்த அட்டவணையெல்லாம் கொடுத்துருக்காராம். அவரோட புத்தகமும் சொல்லியிருக்காங்க. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின புத்தகம். ஸோ இதுதான் இந்த ஒரு பகுதியில் வந்து நம்ம பார்க்க வந்தது. அடுத்த பகுதியில் வந்து குற்றமும் தண்டனையும் சொல்லிட்டு அடுத்த ஒரு சாப்டர் ஆரம்பிக்குது. ஸோ நீங்கள் வாய்ப்பு இருக்கப்ப இந்த புக்கை வந்து நேரம் ஒதுக்கி படிங்க. அவ்வளோ வரலாறுகள் நிகழ்ந்த புத்தகம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 128 பக்கங்கள் உள்ளது. 12 கட்டுரைகள் நிறைந்த புத்தகம். 175 ரூபா போட்டிருக்காங்க. சப்போஸ் சம்டைம் வந்து நம்ம 25% 30% ஆஃபர்லாம் கிடைக்கும். 150 ரூபாய்க்கே வாங்கிடலாம். விகடன் பிரசுரகம் தான் வந்து இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ எழுத்தாளர் வந்து இந்த புத்தகத்தை பற்றி ஒரு முன்னுரை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கதைகளுக்கு பின்னால் இருக்கும் வரலாற்று குறிப்புகளையும் வரலாற்றுக்குள் தேய்மானமாகி கிடக்கும் கதைகளையும் பற்றிய கட்டுரைகள் இவை. வரலாறு, சமூகவியல், மானிடவியல் கோணத்தில் கண்களை அகலச் செய்யும் ஆச்சரிய தகவல்கள் நிரம்பிய 12 கட்டுரைகள் நிரம்பெற்றுள்ள நூல் இதுதான் அப்படின்னு சொல்லி வரலாற்று நிகழ்வுகள் நிறைந்த நூல் இது அப்படின்றாங்க. ஸோ வாய்ப்பு இருந்தால் நீங்கள் நேரம் ஒதுக்கி படிங்க. நன்றி.